இப்போல்லாம் இருக்கிற தமிழனுக்கு வந்து கெட்ட வார்த்தையை, அதுவும் அம்மாவை தாழ்த்தி பேசுகிற கெட்ட வார்த்தையை கூட ஈஸியாக கடந்து போயிடுற மாதிரியான தமிழனாக இருக்கான். இந்த லட்சணத்தில் ஆளுநர் வந்து தமிழ்லாம் தமிழை சரியாக பேச தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்மளால் ஹிந்தி சரியாக பேச தெரியுமா? ஹிந்தியில் முதல்ல நமக்கு அர்த்தம் தெரியுமா? ஒரு ஒரு ரெண்டு வேறு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு வார்த்தை இல்லை, ஒரு வரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வரிக்கு நம்ம அர்த்தம் கண்டுபிடிக்க தெரியுமா? பேச தெரியுமா? நிஜமாலுமே ஹிந்தியை வந்து நம்மளால் உச்சரிக்க முடியாது அவங்கள மாதிரி. கட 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 கடன்னு பேசலாம் பார்த்துருக்கீங்களா? அமிதாப் பச்சன்லாம் வேக வேகமாக பேசுவார் பழைய படங்களை பார்த்தீங்கன்னா. எப்படி ஆளுநரால் தமிழ் நல்லா உச்சரிக்க முடியாதோ அதே மாதிரி நம்மளால் ஹிந்தி உச்சரிக்க முடியாது. ஏன் நம்ம தலைவன்களை உச்சரிக்க சொல்லுங்களேன் பாப்பா, நாங்கள் சும்மா கச்சுக்க எங்களுக்கு ஹிந்தி தெரியாது போடான்றாங்க. சேலஞ்சுக்காண்டியாவது நாலு வார்த்தை பேசி காட்டுங்கடா அப்படி சொல்லணும். தமிழை உச்சரிக்க தெரியலை அப்படின்னு யாரெல்லாம் வடநாட்டுக்காரனை சொல்கிறோமோ நம்ம அவன் மொழியை உச்சரித்து காட்டணும்ல, அதானே சேலஞ்சு. நம்ம ஒன்றும் செய்யாமல் வந்துட்டு நிறையா தடவை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட ஒருத்தவங்க சூப்பராக பாடுவாங்க. அவங்க பாட்டு தன்னை மறந்து பாடுவாங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது. எதிர் வீடு, நாங்கள் உள்ளக்க காம்பவுண்ட் வீட்டில் இருப்போம். சில நேரம் வெளியே வர நேரம் அவங்க பாடுற சத்தம் கேட்குன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள்லாம் கண்டுக்க மாட்டோம், ஏன்னா நாங்கள்லாம் பாடுவோம். ஒருத்தவங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அவங்களுக்கு பி சுசீலானே பேர் வச்சுட்டாங்க அவங்க. ஏன்னா இவங்க பாடவே மாட்டாங்க. ஒரு பாட்டு கேட்குற ரசனையும் கிடையாது, பாட்டு பாடுற ரசனையும் கிடையாது. ரெண்டு ரசனையுமே ஒருத்தவங்களுக்கு இல்லைன்னா மற்றவங்க என் எப்படி பாடினாலும் அதை பாராட்டவும் தோணாது, ரசிக்கவும் தோணாது, குறை சொல்ல தான் தோணும். அதே மாதிரி ஆடுறவங்களுக்கு, ஆடவே தெரியாதவங்களுக்கு வந்து ஆடுறவங்கள வந்து பார்த்தா கடுப்பாகும். அதே கொஞ்சமாக ஆடணும்னு ஆசை இருக்கிறவங்க, கொஞ்சமாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு வந்து ஆடுறவங்கள பார்த்தா இன்னும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நானே ஏடா கூட ஆடுறேன் வச்சுக்கோங்க, நான் டான்ஸ்லாம் கற்றுக்கல, நான் ஆடுறது கொஞ்சம் காமெடியாக இருக்குது, நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆட தெரியாதவங்களுக்கு தான் அது காமெடி, நல்லா இல்லைன்னு நினப்பாங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா ஆட தெரிஞ்சவங்களுக்கு வந்து அதை பார்க்கும்போது காமெடியாக தோணாது, மட்டமாக நினைக்க தோணாது. ஏன்னா அவங்களும் ஆரம்பத்தில் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க மறுபடியும் ப்ராக்டிஸ் எடுத்த பின்னாடி தான் அவங்களால ஒரு முறையாக டான்ஸ் ஆட முடிஞ்சிருக்கும். அதனால் அவங்க வந்து அவங்களோட பார்வை வேறு மாதிரி இருக்கும், ஆடவே தெரியாதவங்களோட பார்வை வேறு மாதிரி இருக்கும். நம்ம நாட்டில் அதை யோசிக்கவே மாட்டோம். நமக்கு ஒரு விஷயம் தெரியாது, இன்னொருத்தர் அதை பண்ணுறான், அதில் ஏதாவது தவறுகள் இருக்கும்போது நம்ம சிரிக்கிறோம். ஆனால் நமக்கு அது தெரியாதுன்றது நம்ம உரைக்கிறதே கிடையாது. காலங்காலமாக இதாங்க நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் அதிகமாகிடுச்சு. இப்போ இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, என்ன உங்கள் அம்மா இல்லை அப்படி சொல்கிறாங்க, ஒரு காமெடியை கொண்டு வராங்க, உங்கள் அம்மாவில் அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தை. அது ஏதோ சினிமாவில் வந்திருக்கு போல். இவன் கெட்ட வார்த்தை பேசிட்டாங்க, அவன் என்ன கெட்ட வார்த்தைங்க, உங்கள் அம்மா இல்லையான்னு சொன்னேன். இதை வந் இதை வந்து ரீமிக்ஸில் பெண்கள் ஆண்கள் விவசாயம் இல்லாமல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கு நிறைய வியூஸ் போகுது. பண்ணுறவன் ஒரு விலங்கா பையன் வச்சுக்கோங்களேன், ஒரு முட்டை வச்சுக்கோங்களேன், அதை பார்க்குறவனை என்ன சொல்கிறது? ஒரு தவறான விஷயத்த ஒருத்தன் பண்ணுறான், அதை தட்டி கேட்காம அதை ஹீன்னு சிரித்து கடந்து போகிறவன்னு என்ன செய்யுதா, இவனுக்கு மேலே அவன் மோசமானவன் தான் அர்த்தம். அப்படி தான் நம்ம இருக்கோம். அதை சொன்னோம்னா அது அப்போ யார் தான் சொல்கிறது? யாருமே சொல்லாமல் எனக்கு கண்ணு தெரில காது கேட்கல நீ எப்படியா கடந்து போகிறது?
சிரிக்கிறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்குது, எத்தனையோ விஷயம் பண்ணி சிரிக்கலாம். அம்மாவை அசிங்கப்படுத்தி தான் சிரிக்கணுமா? அப்புறம் என்ன தமிழர், அப்புறம் என்ன இந்த ஆளுநர் பேசுகிறதெல்லாம் நீங்கள் காமெடி பண்ணுறீங்க? ஆ, அந்த தகுதியே நமக்கு கிடையாது. அவர் என்னத்தையோ என்கிட்ட பிறந்து வந்து தமிழில் நாலு வார்த்தை சொல்கிறார்ல, அவருக்கு கரெக்டாக பாயிண்ட்டை பண்ண தெரில. ஏன்னா இது தமிழில் உள்ள உள்ள விஷயங்கள் அவர் உள்வாங்கி பண்ணுறது கஷ்டம். அதில் ஃபஸ்ட்லேயே ஆர்வம் இருக்கணும். சும்மா குறை சொல்லணும், ஏதாவது பேசணுன்றக்காண்டி பேசுனாங்கன்னா தப்பு தப்பு தான் ஆகும். ஆல்ரெடி அதில் நிறைய ஆர்வம் வந்து நிறையா தேடி படிச்சிருந்தாங்கன்னா கரெக்டாக பாயிண்ட்டாக பேசுவாங்க. அவருக்கு பாயிண்ட்டாக பேச தெரில, அவ்வளோதான். அப்புறம் அவர் வந்து கல்லூரி படிப்பை முடிக்கலை, இவர் பள்ளி படிப்பை முடிக்கலைன்னு சொல்லிட்டாரு, அவ்வளோதான். அது அவரோட இயல்பான குறைபாடு. ஆளுநர் ரவி அவர்களுக்கு இருக்கிற குறைபாடு வந்து ஒரு விஷயத்தை கரெக்டாக பாயிண்ட்டாக கொண்டு போக தெரியல. அண்ணாமலை அவர்கள் எப்படிலாம் பேசி கொண்டு போகிறாரோ அது மாதிரி கொண்டு போக தெரில. ஆனால் ஏதாவது பஞ்சாயத்து ஏதாவது ஒரு ப இதை கொளுத்தி போட்டுக்கிட்டே இருக்கணுன்ற அந்த மைண்ட் செட் மட்டும் இருக்குது அவருக்கு. அதுதான் அவங்க கட்சியை வளர்க்குறது. டெய்லி டெய்லி நாக்கு சொல்லிக்கிட்டே இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி சொல்லிச்சு அந்த கட்சி எந்த சுதந்திரத்துக்கு முன்னாடியே வந்துச்சு. சுதந்திரத்துக்கு அப்புறம்னாலும் வேறு உருமாறி இருக்குது. ஆனால் சித்தாந்தம் ஒரே சித்தாந்தத்தோட சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்தது தான். அப்புறம் உருமாறி உருமாறி வாஜ்பாய் காலத்தில் தான் உயிர் பெற்று இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து குச்சு குச்சு ஹோத்தாகை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குங்க. பொன்னியின் செல்வன் படம் ப்ரமோஷன், ஹிந்தி ப்ரமோஷனுக்கு விக்ரமும் திரிஷாவும் போயிருந்தப்ப ரெண்டு பேர் காதில் காது கேட்காத மாதிரி மாட்டி விட்டு அவங்க வாயை செய்கிறத வச்சு அவங்க சொல்லணும். அந்த இதில் இந்த ஹோத்தான்ற வார்த்தைலாம் வந்துச்சு. அதை ஒரு காமெடின்னு சொல்லி எல்லா பக்கம் பரப்பிக்கிட்டு வேற இருந்தாங்க. அப்படின்னா நடக்கிறது அப்படின்னு அர்த்தம். குச்சு குச்சு ஹோத்தாகைனா என்னமோ நடக்கிறது. எப்படி நமக்கு ஹிந்தியில் வேறு மொழியில் சில வார்த்தைகள் வந்து நமக்கு கெட்ட வார்த்தை மாதிரி தெரியுமோ, அதே மாதிரி நம்ம தமிழ் வார்த்தைகள் அவங்களுக்கு கெட்ட வார்த்தை மாதிரி தெரியுன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. நமக்கு நமக்கு அந்த வார்த்தை புரியாது, அவங்களுக்கு நம்ம வார்த்தை புரியாது, அவ்வளோதான் வித்தியாசம். என்னமோ சொல்ல வந்தேனே.